அனைவருக்கும் வணக்கம். இளைஞர் அஜித்குமார் அவர்களுடைய அந்த கொடூரமான படுகொலை, இது சம்பந்தமா தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடே பேசிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து மிகவும் அதிர்ச்சிகரமான பல செய்திகள் வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு ரீசெண்டா பாத்தீங்கன்னா அந்த nikitha அப்படிங்கிற அந்த பெண் யார், அவர்கள் எப்படி அந்த கோயிலுக்கு எப்படி வழக்கமாக வருவார்களா, வரும்போது அவர்களுக்கு அங்க என்ன மாதிரியான மரியாதை செய்யப்படும், அதுக்கப்புறம் வந்து உண்மையிலேயே அவங்களுடைய நகை கார்ல இருந்துச்சா, அது திருடு போனது உண்மையா, அல்லது திருடு போயிருந்தா அது கோயில்ல தான் திருடு போச்சா, இல்ல அவங்க ஸ்கேன் சென்டர் போனதாக சொல்றாங்களே அங்க திருடு போச்சா, அஜித்குமார் அந்த நகையை எடுத்தாரா, வேறு என்ன காரணத்திற்காக அவங்களுக்கும் அவருக்கும் நடுவுல வாக்குவாதம் நடந்துச்சு, அதனால அவர்கள் வந்து அவரை பழிவாங்கணும்னு நினைச்சாங்களா, இப்படி பல கோணத்துல இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த nikitha அப்படிங்கிற இந்த பெண்ணை விசாரணைக்கு உட்படுத்தணும், கேள்விக்கு உட்படுத்தணும், அங்கிருந்து தங்களுடைய விசாரணை சிபிஐ தொடங்கணும் அப்படின்லாம் கூட கோரிக்கைகள் எழுந்துட்டு இருக்கிற இந்த சூழல்லங்க மிக முக்கியமான எவிடன்ஸாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம், நீங்க எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஒரு முப்பது செகண்ட் ஃபுட்டேஜுங்க, அந்த அஜித்குமார் அவர்கள் தாக்கப்படுற ஒரு முப்பது செகண்ட் ஃபுட்டேஜ். அதை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோவிலுடைய அங்க இருக்கிற பாத்ரூம் உள்ள இருந்து அந்த வென்டிலேட்டர் இருக்கும் இல்லையா, அந்த வென்டிலேட்டருடைய அந்த ஹோல் வழியா கேமராவை வச்சு ஏதோ தன்னால் முடிஞ்ச மாதிரி ஒரு இருபது செகண்டுக்கு எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பயம், இது இதுக்கு மேலே இங்க இருந்தா நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி மறைஞ்சிக்கிறாரு ஒருத்தர். அவர் தான் முக்கியமான ஒரு விட்னஸ். கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் அந்த காணொலியை பார்க்கிறார்கள். அந்த காணொலியை பார்த்த பிறகுதான் அவங்களுக்கு அவ்வளோ கேள்விகளும், அதை அடுத்து அவங்க இன்னும் பல ஆங்கிள் கேள்விகளை கேட்டுதான் எதை வைத்து தாக்கினீர்கள், என்னென்ன ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டது, எந்தெந்த இடங்கள்லாம் வைத்து தாக்கப்பட்டது, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் இது வெறும் கொலை கிடையாது, ஒரு மாநிலம் தன்னுடைய குடிமகனை கொலை செய்துள்ளது, இதுக்கு அரசே பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மிக கடுமையான உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கிறாரு. அந்த காணொலி அந்த காணொலி வெளியே வந்தது எப்படி, அதை எடுத்த நபர் யார் அப்படிங்கிறத வந்து இப்போ காவல்துறை சார்ந்தவங்க தேடிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு தகவல். அதனால அந்த காணொலி எடுத்த அந்த முக்கிய சாட்சியாக கருதப்படுற நபர் அவர் இன்னைக்கு போயிட்டு ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காருங்க. நான் உங்களுக்கு அந்த செய்தி அவர் அவர் எழுதிருக்கிற அந்த லெட்டரை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. மேற்படி வழக்குல நான் தான் வந்து அந்த வீடியோவை எடுத்தேன். அந்த வீடியோவை எடுத்து நான் போய் நீதிபதிகள் அவர்கிட்ட நான் சமர்ப்பிச்சேன். நீதிபதி பார்த்தாரு. அதனால எனக்கு நீதிபதி அப்ப பார்த்தப்பே என்ன சொன்னார் அப்படின்னா, வழக்கு உத்தரவின்படி நேரடியாக ஆஜராகி மாண்புமிகு நீதிபதிகளிடம் சாட்சியாக அளித்துள்ளேன். மாண்படைந்த நீதிமன்றம் the state shall provide necessary protection to the eye witness to the case என்று உத்தரவிட்டுள்ளது. இந்த கண்ணால் பார்த்த சாட்சியாக இந்த காணொலி எடுத்தவராக இருக்கக்கூடிய இந்த நபருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டு விட்டார் நீதிமன்றத்துல. ஆனாலும் அதை தொடர்ந்து அவருக்கு என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இன்னைக்கு அவர் கொடுத்திருக்கிற புகார்ல ஒரு காவலர், தனிப்படை காவலர், அவருடைய பேர் வந்து எஸ் ராஜா என்கிற தனிப்படை காவலர், அவர் பல்வேறு குற்ற வழக்கு பின்னணி கொண்டவர்களோடு தொடர்பில் உள்ளவராக இருக்காரு. அவர் என்னை மிரட்டுகிறார், அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி எட்டாம் தேதி காலையில் சனிக்கிழமை என்னை பார்க்கும்போதும் அவர் மிரட்டினார். நான் தான் அஜித்குமாரின் அந்த டார்ச்சர் ஃபுட்டேஜ் வீடியோவை எடுத்து கனம் நீதிமன்றத்தில் வழங்கிய காரணத்தால் எனக்கும் என்னை சார்ந்தோரின் உயிர் உடைமைக்கும் கடும் அச்சுறுத்தல் ஏற்படும் காரணத்தால் இவ்வழக்கில் சாட்சியாக எமக்கும் பிற சாட்சிகளுக்கும் மாண்புமிகு நீதிமன்ற உத்தரவின்படி ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் அவருடைய பெயர் நம்ம சொல்ல அவர் வந்து அதை இப்ப டிஜிபியிடம் புகாராக அளித்துள்ளார். இதுல பாருங்க, நீதிமன்றம் சொன்னதை செய்யுங்க, பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது சிபிஐ வசம் மாத்துறதுக்கு அப்படியே அவ்வளோ வேகமா அவ்வளோ சந்தோஷமா ரெடி, நாங்க பண்ணிக்கிறோம், நாங்க அவ்வளோ நேர்மையாளர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க, பாத்தியாப்பா நேர்மையா அப்படின்ட்டு. ஆனா ஆ ராசா அவர்களுடைய வீடியோ கூட உங்களுக்கு நான் போன வீடியோல போட்டு காமிச்சேன். அவரே சொல்லியிருப்பாரு, சிபிஐ கிட்ட போதுனாலே டைம் கிடைக்கும், இருபது இருபத்தஞ்சு நாள் டைம் கிடைக்கும். அந்த டைம் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியங்களை அழித்து விடலாம், அல்லது சாட்சிக்கு யார் யாரெல்லாம் கண்ணால் பார்த்து சாட்சியாக இருப்பாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆஃப் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும், அதை வந்து பயன்படுத்திப்பாங்கன்ட்டு ஆராசா போன ஆட்சியில் நடந்த ஒரு நிகழ்வின் போது தன்னுடைய கருத்தாக தெரிவித்திருந்தார். இப்ப அதே தான் இவங்களும் பண்ண போறாங்களா அப்படிங்கிற கேள்விதான் தொடர்ச்சியாக எழுந்துட்டு இருக்குது. அதை தான் நீதிபதி அவர்களும் கேட்கிறாரு. எங்க கோயில் வளாகத்தில் இது இருபது செகண்ட் வீடியோ தான் இவர் எடுத்தது பாத்ரூமுக்குள்ள ஒளிஞ்சிருந்து. ஆனா கோயில் வளாகத்துடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க? அதை ஏன் வந்து அவசர அவசரமாக வந்து எடுத்து நீங்க எடுத்துட்டு போனீங்க? எந்த விதமான உத்தரவாதமும் கொடுக்காம, எந்த விதமான நாங்க எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான சான்றிதழும் எதுவுமே கொடுக்காம நீங்க ஏன் எடுத்துட்டு போனீங்க? அந்த சிசிடிவிக்குள்ளதான் எல்லாமே இருக்குது அப்படின்னு நீதிபதி கேட்டிருக்காரு. இந்த இருபது செகண்ட் வீடியோ எடுத்த இந்த நபருக்கும் இன்னைக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு வந்து நிக்கிறாரு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கால் பண்ணி அவங்க அம்மா கிட்ட, அம்மா அம்மா சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா, ஏதோ நடக்கக்கூடாது நடந்துருச்சுமா, நீங்க எதுவும் தவறா எடுத்துக்காதீங்கம்மா, ஏதோ எங்களால் நாங்கள் நம்ம பண்ணிடுறோம்மா, நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணிடுறோம், எங்களால் சப்போர்ட்டாக இருப்போம்மா, நீங்கள் தைரியமாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் இந்த குடும்பத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் சாட்சியாக இருப்பவர்களுக்கு அந்த வீடியோவை எடுத்தவர்களுக்கு மிரட்டல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. அடுத்து என்ன செய்ய போறாரு முதலமைச்சர்? ஐயா முதலமைச்சர் அவர்களே, ஏதோ மக்கள் கேட்குறாங்க, என்ன பண்ண போறீங்க? இப்ப இவருக்கு இந்த புகார் கொடுக்க வந்திருக்காருல்ல மனு, இவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க போறீங்களா? இவருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா இதுல முக்காவாசி பேர் கண்ணாலேயே பார்த்திருந்தாலும் நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்லாம, ஏன்னா எல்லாமே மிடில் கிளாஸ் லோவர் மிடில் கிளாஸா இருப்பாங்க, பழக்கடை வச்சிருக்கிறவங்க, பூக்கடை வச்சிருக்கிறவங்க, அவங்க இவங்கன்ட்டு நமக்கு ஏன்டா வம்பு, நமக்கு ஏன்டா நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே இதை வந்து கடந்து போகணும்னு நினைப்பாங்க. அதுல அதையும் மீறி ஏதோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் தைரியமாக சாட்சி சொல்ல முன் வருவார்கள். அவர்களுக்கும் அச்சுறுத்தல்னு சொல்லி நீங்க வந்து நிக்கிறாங்க. இப்ப முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன செய்ய போகிறார்? அவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே, அவர்களுக்கு அச்சுறுத்தலோ ஆபத்தோ வருவதற்கு முன்னாடியே அவர்கள் கேட்டபடி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அவர் உத்தரவிடப் போகிறாரா நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி? அல்லது இதையும் கண்டும் காணாமல் விட்டுவிட்டு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒருவேளை எதுவும் நடக்கக்கூடாது, கண்டிப்பா நடக்காது, ஒருவேளை இவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கும் போன் போட்டு இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் வா வா சாரிம்மா சாரிம்மா, ஏதோ நடக்கக்கூடாதது நடந்து போச்சு, அதாவது நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சாரி கேட்க போறாரா? இவர் வந்து பிரச்சனை நடவடிக்கை பிரச்சனை நடப்பதற்கு முன்னாடியே தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களையும் பயன்படுத்தி தடுப்பாரா? அல்லது எல்லாம் நடந்து முடிச்ச பிறகு அதை மூடி மறைக்கிற எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ண பிறகு அப்பயும் மூடி மறைக்க முடியல, எல்லாம் கண்டுபிடிச்சி வெட்ட வெளிச்சமா ஆயிடுச்சு, உலக லெவல்ல இந்தியா லெவல்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீதிமன்றமும் கேள்வி கேட்டுருச்சுன்றதுக்கு அப்புறம் அப்புறம் மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறதே வழக்கமாக வாடிக்கையாக வைத்துக் கொள்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுந்துட்டு வருது இல்லை. பொதுமக்களாகிய நாம் இந்த வீடியோ மூலமாக, இந்த பதிவு மூலமாக ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வைக்கக்கூடிய ஆகப்பெரும் கோரிக்கை என்ன அப்படின்னா, ஐயா இவங்களுக்காச்சும் சாரி சொல்லாம பாதுகாப்பு கொடுங்க. ஏதாச்சும் ஒன்று நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சாரி சொல்றதை விட ஆஹ் பாதுகாப்பு கொடுத்து அவர்களுடைய குடும்பத்துக்கும் அவர்களுடைய உடைமைகளுக்கும் அவர்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் உரிய அவங்க எதிர்பார்க்குற அந்த பாதுகாப்பை கொடுங்க. இதுதான் அதிகபட்சமா நீங்க செய்ய வேண்டிய உதவி. இனிமே எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி வாக்கு கூட கொடுத்துருக்கீங்க. தயவு செய்து அந்த வாக்குக்கு கொஞ்சம் உண்மையாக இருங்கள் ஐயா. ஒருபுறம் இது இப்படி இருக்க, இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போகுமா? உண்மையிலேயே இதுல வந்து சம்பந்தப்பட்டவர்கள், இதுக்கு வந்து சூத்திரதாரியாக இருந்தவர்கள், மூளையாக இருந்தவர்கள் எல்லாரும் இதுக்குள்ள விசாரணைக்குள்ள கொண்டு வரப்படுவாங்களா அப்படின்றது எல்லாமே நடக்குமா அப்படின்னு நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க, அடுத்தடுத்து இந்த ரெண்டு நாள்லயே இன்னும் பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்குதுங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்கள், குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பழக்கடைக்காரரோ ஏதோ ஒருத்தருங்க ஒரு கோயில் திருவிழா அப்ப கடை வச்சிருந்தாராம். அவரு மாற்றுத்திறனாளியாம். அவர்கிட்ட போயிட்டு ஏதோ தகராறு ஏதோ ஒன்று பண்ணி மாற்றுத்திறனாளி அவர்களுடைய கையை வந்து இரும்பு ராடை வச்சு ஒருத்தர் உடைச்சிட்டாரு காவல்துறையை சேர்ந்தவர்னு சொல்லி. அந்த மாற்றுத்திறனாளி இன்னைக்கு ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு. அது இன்னைக்கு செய்தி ஊடகங்கள்ல வந்துட்டு இருக்குது செய்தியாக. அடுத்த மன்னிப்பு அவங்க கிட்ட தானா பார்க்கணும். அது போக இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, காவல் நிலையத்துக்குள்ளேயே வச்சு கடுமையாக விசாரணை என்ற பெயரில் தாக்குற இதே நேத்து வந்த செய்தி, சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் அது ஒரு பக்கம் வெளியாயிட்டு வந்திருக்குது. அதையும் முதலமைச்சர் நேரம் பார்த்துருப்பாரு. அதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாரா, இல்லது அவங்க கிட்டையும் போயிட்டு சாரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாரா அப்படின்ட்டு. முதலமைச்சர் வேலை ரொம்ப ஈஸியான வேலையா இருக்கும் போல இருக்குதேங்க, இல்லையா? ஏன்னா வேணா நடக்கலாம் தமிழ்நாட்டில் நடக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கேள்வி கேட்கும் போதே அது மாதிரி சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்றது ரொம்ப ஈஸியான வேலையா இருக்குதே அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசு பொருளாக இருக்குது. ஆஹ் ஏதோ ஒன்று பண்ணிட வேண்டியது, ஏதோ ஒன்று நடக்க விட்டுற வேண்டியது, அதுக்கப்புறமா அப்பா தெரியாம பண்ணிட்டேன் சாரி அப்படின்ற வேண்டியது இல்லை. நல்லா இருக்கு திராவிட மாடல். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.